முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, புதினா கொத்தமல்லி செடி சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது இல்லத்திற்கு முன்புறமாக புதினா செடிகளை வளர்த்து வருவதால் நல்ல அதிர்வலைகளை நமது இல்லத்திற்கு பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளை அமைத்து தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வியாபார கடைகளிலும் பணம் வைக்கக்கூடிய இடங்களிலும் புதினா செடிகளை வளர்த்து வருவதால் அந்த புதினா செடியில் இருந்து வெளிவரக்கூடிய நறுமணத்திற்கு நல்ல வளங்களை தரக்கூடிய தேவதைகளை ஈர்த்து தரக்கூடிய ஆற்றல் வல்லமையை பெற்று தரக்கூடிய நறுமணமாக விளங்குகின்றது இந்த புதினா செடியில் இருந்து வரக்கூடிய நறுமணம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் குளிக்கும் தண்ணீரில் புதினா இலைகளை இட்டு அந்த தண்ணீரில் நாம் குளித்து வந்தால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஆறாக்கள் சுத்தி செய்யப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புதினா, கொத்தமல்லி, கற்பூர வள்ளி செடி என இந்த மூன்று செடிகளுமே ஒன்றாக நட்டு பயிரிட்டு வளர்த்து வந்தால் இந்த மூன்று செடிகளில் இருந்து வெளிவரக்கூடிய நறுமணத்திற்கு பெரியாச்சி அன்னையினுடைய சக்தி ஆற்றலை ஈர்த்து தரக்கூடிய, நமக்கு பெற்று தரக்கூடிய வல்லமை அந்த நறுமணத்திற்கு இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுத்தமான தேன், ஏலக்காய், புதினாவை தேநீராகவும் கலந்து குடித்து வரலாம். அல்லது சுத்தமான தேனுடன் ஏலக்காய் கலந்து கொத்தமல்லி சேர்த்து தேநீராகவும் பருகி வரலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, நம்மை சுற்றியே பல்வேறு அதிசயங்களை ஆற்றக்கூடிய செடிகளாகவே இந்த புதினா செடிகளும் கொத்தமல்லி செடிகளும் விளங்குகின்றது. ஆக அதனை அறிந்து அதனுடைய பயன்பாட்டை நாமும் பயன்படுத்தி பயனடைவோம் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.